ஏங்க, உங்களை டாய்லெட் தானே க்ளீன் பண்ண சொன்னேன், என்ன உட்காந்து புக்கு படிச்சுங்கிறீங்க?
எதிர்ப்பிலேயே வாழுங்கள். உங்ககிட்ட நான் வாழறேன் பாரு.
எதிர்ப்பிலே வாழறீங்களா? அவரு இன்ட்ரெஸ்டா குட்டி குட்டியா கதையெல்லாம் சொல்லுவார்ல, அந்த மாதிரி கதை ஏதாவது இதுல இருக்கா?
கதை வேணும்.
ம்.
ரெண்டு பேர் சேர்ந்து தொழில் பண்ணானுங்களாம்.
ம்.
என்னன்னா, ஒருத்தன் ராத்திரியில் போயிட்டு வீடுங்களெல்லாம் இருக்கிற கதவு ஜன்னல்லாம் தாரை பூசிட்டு வந்துடுவானாம்.
ம். ம். ம்.
ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து பார்த்து எல்லாரும் பார்த்துட்டு என்ன தாறு வீடு அசிங்கம் பண்ணிட்டு போயிட்டுருக்குறாங்களே யாரோ அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு நாள் கழித்து ஒருத்தன் வருவானாம்.
ம்.
வீடு க்ளீன் பண்ணுறது வீடு க்ளீன் பண்ணுறதுன்னு.
ம்.
உடனே அவங்க எல்லாரும் அந்த க்ளீன் பண்ண சொல்லி
ம்.
காசு கொடுப்பாங்களாம்.
ம்.
அதுக்குள்ளே முதல்ல தார் பூசணும், அடுத்த ஊரில் போய் தார் பூச ஆரம்பிச்சிருவானாம்.
ஓ.
திரும்ப ரெண்டு நாள் கழித்து அவன் அங்கே போயிட்டு தாரெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு ரொம்ப ஈஸியாக தொழில், முதலீடு கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஈஸியாக தொழில் பண்ணிகிட்டு இருந்தானுங்களாம்.
ம். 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 சரி, இதுல இருந்து நீங்க சொல்ல வர்றது என்ன?
நான் சொல்லலை, ஓஷோ சொல்கிறார்.
ஆ. என்ன சொல்றாரு?
அதாவது இதையே தான் உங்களுடைய சாமியார்கள், முனிவர்கள், அரசியல்வாதிகள், போலீஸ்காரங்க எல்லாரும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
முதல்ல உங்களுடைய வாழ்க்கையை வந்து கீழே தள்ளி விட்டுற வேண்டியது, அதுக்கப்புறம் நானே உங்களை தூக்கி விட்றேன் பாருங்க, என்னுடைய தியாகம் பண்ணி நான் உங்களை வந்து மேலே தூக்கி விட்றேன்
ம். ம். ம்.
அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்க்கையில் தார் பூசுறதும் அவங்க தான், தாரை க்ளீன் பண்ணுறதும் அவங்க தான்.
ம்.
இப்படி தான் அவங்க தன்னை தியாகியாகவே ஆக்கி அவங்க பழைச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நாம் திரும்ப திரும்ப அசிங்கப்படுறவங்களாவே இருக்கிறோம்.
ம்.
இதுதான் ஓஷோ சொல்கிறார்.
ம்ஹும். அதாவது ரகுவரன் சொல்ற மாதிரி இவரே பாமை வைப்பாராம், இவரே பாமை எடுப்பாராம், அந்த மாதிரில இருக்கு.
அதே தான்.